இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கும் திமுகவுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். 10ல் ஒருத்தர் அழைக்கப்பட்டவர் தான் ஈவே ராமசாமி. பொதுவாக அடக்குமுறைக்கு எதிராக தமிழர்கள் வீறு கொண்டு எழுவாங்க. இந்தி திணிப்பு அப்படின்னா அதுக்கு எதிராக எழுந்தது தான் அந்த போராட்டம். அந்த போராட்டத்தை இவர்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. 35ல் வெள்ளைக்காரன் போட்ட சட்டம். ஏன்னா நீங்கள் உங்களை சாதாரண நபரே வந்து நிலப்புலனோடு இருக்கிறீங்க, உங்களுக்கு எதுக்கு இடஒதுக்கீடு, கல்வி சலுகைகள், வேலைவாய்ப்பு இடஒதுக்கீடுன்னு கேட்குறாப்புல. மொழிப்போர் 1965ல் பண்ணிட்டாங்க. அதன் மூலமாக ஆட்சி அரியணைக்கு திமுக வந்துருச்சு. ஆனால் அதன் மூலமாக இந்த மொழிப்போர் எதற்காக நடத்தப்பட்டது அப்படிங்கிற கேள்விக்கான பதிலாக இந்த 50 ஆண்டு கால திராவிட ஆட்சி அமைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இல்லை. தமிழ் வாழ்க அப்படிங்கிற ஒரு பலகை தான் எல்லா அரசு கட்டிடங்களையும் இருக்கே தவிர உண்மையிலே தமிழ் வாழுதான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. விஜய் அவர்கள் வந்து ஒரு தற்குறி கூட்டத்தை வந்து கட்டி வச்சிருக்கிறாருங்கிறது வந்து வெட்ட வெளிச்சமாக தெரியுது. எதுக்காக அரசியல் கட்சி நடத்துகிறோம், ஏன் நடத்துகிறோம்? அவங்களோட ஒரே இலக்கு 26 தேர்தலில் வந்து naam tamilar katchi பேரெழுச்சியாக வந்து சட்டமன்றத்துக்குள்ளே போகும். தேசிய தலைவர் வந்து ரொம்ப அவதூறாக பேசுறதுக்கு வந்து பின்விளைவுகள் ரொம்ப கடுமையாக இருக்கும். ஏன்னா நடிகர் விஜய் அவருடைய திரை வாழ்க்கையை மட்டும் பணைய வைக்கல, அவருடைய பொது வாழ்க்கையும் சேர்த்து இதில் பணைய வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் பின்விளைவுகள் ரொம்ப பயங்கரமாக இருக்கும்.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from worldwide. AvaiyarPadasalai.org.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
இந்த புத்தக வெளியீட்டு விழா பற்றி சொல்லுங்க. அண்டு கீரா அவர்களோட குமரி நாவல் எப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு நாவலாக பார்க்க?
கீரா அவர்களுடைய புதினம் குமரி அப்படின்னு ஒரு புதினம். இது வரைக்கும் வந்து தமிழ் இலக்கியத்தில் எத்தனையோ விதமான வரலாற்று நாவல்கள், நீங்கள் சொன்ன மாதிரி சமூக நாவல்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்திருக்கு. நீங்கள் சாண்டிலியனுடைய படைப்புகளாக இருக்கட்டும், கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய படைப்புகளாக இருக்கட்டும், சிவகாமி சபதம், அதுக்கு முன்னாடி வந்து பொன்னியின் செல்வன், அப்புறம் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய சேரமான் காதலி, இதெல்லாம் வந்து ரொம்ப படிப்பதற்கு ரொம்ப நல்லா இருக்கும், படிப்பதற்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் இந்த இடம் வந்து யாரும் தொடாத ஒரு இடம். குமரிக்கண்டத்தில் எப்படிப்பட்ட மனிதர்கள் இருப்பாங்க, எப்படிப்பட்ட வாழ்வியல் முறை இருந்தது அப்படிங்கிறது வந்து நம்ம முழுக்க முழுக்க வந்து நம்ம யோசிச்சு யோசிச்சு தான் எழுதணும். ஆமாம், அவங்களோட பேர் என்னவா இருந்திருக்கும், அவங்களுடைய ஆடைகள் எப்படி இருந்திருக்கும், எப்படிப்பட்ட புறச்சூழல்களில் வாழ்ந்திருப்பாங்க, அவங்களுக்கான அழிவு எப்படி வந்திருக்கும், அதை யார் கணிச்சிருப்பாங்க. இப்போ நமக்கு உங்களுக்கு தெரியும், ஒரு கோழி கூட சேவல் வந்து பெட்டையோட சேர்ந்துட்டு அது பாட்டுக்கு போயிடும். ஆனால் அதோட குஞ்சியை வந்து காக்கிறது எல்லாமே வந்து அந்த பெட்டைக்கோழி தான் காக்கும். அப்போ நீங்கள் எல்லா உயிரினங்கள்லேயும் வந்து தாய் தான் வந்து அந்த உயிரினங்களை தன்னுடைய குழந்தைகளை வந்து காப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து இந்த மனித இனமும் அதுக்கு விதிவிலக்கு இல்லை. ஏன்னா உலகத்தில் பரிணாம வளர்ச்சியின் கடைசி உயிரினம் தான் மனிதன். அப்போ மனிதன் வந்து மற்ற உயிரினங்களுக்கு எதிராக போயிருக்க முடியாது. அப்போது தாய் தான் வரணும். பொதுவாக வந்து என்ன ஆகும் அப்படின்னா வந்து இப்போ நம்ம பார்க்குறோம், மன்னன் தான் முக்கியம், அமைச்சர் முக்கியம், கவிஞர் முக்கியம், எல்லாமே ஆண் நான் நான் நான்னு இருக்கும். ஆனால் அதுலேருந்து முற்று முழுதுமாக திருப்பி போட்டு இல்லை, இந்த சமூகம் மனித சமூகமாக இருக்கட்டும், மனிதனில் முதல் தோன்றிய மனிதனாக இருக்கக்கூடிய தமிழனாக இருக்கட்டும், அவனுடைய சமூகம் வந்து தாய் வழி சமூகமாக தான் இருந்திருக்கணும். அந்த தாய் தான் அவனை காப்பாற்றிருக்கா. அந்த தாய் வழி சமூகத்திலேருந்து எப்படி வந்து நடந்த ஆழிப்பேரிலேருந்து எப்படி தப்பிச்சாங்க, யார் யாரெல்லாம் தப்பிச்சாங்க அப்படிங்கிறதான் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். தமிழர்களுக்கு வந்து நினைவாற்றல் ரொம்ப குறைவுன்னு, நினைவாற்றல் குறைவாக இருக்கனால 50 வருஷமாக திரும்ப திரும்ப திமுக திமுகக்கே வாக்களிக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் ஆதியில் இருந்த தமிழர்கள் எல்லாருமே வந்து நினைவாற்றல் ரொம்ப சிறந்தவர்களாக இருந்திருக்கிறாங்க. தான் படித்த விஷயத்த, தனக்கு தோன்றிய விஷயத்த வந்து வாய்மொழியாக வாய்மொழியாக கடத்திருக்கிறாங்க. எழுத்து எப்படி பிறந்தது, எழுத்து என்னவா இருந்தது, அதை யார் வந்து வடிவமைச்சாங்க, இந்த மாதிரியான என்ன சொல்கிறது பல்வேறு படிநிலைகளை கடந்து தான் நமக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ் எழுத்துக்கள் இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது வந்து இது குமரி நாவல் வாக்கீரா அவர்கள் வந்து எழுதினது வந்து இது ஒரு முதல் முயற்சி, சிறப்பான முயற்சி. இன்னும் வந்து தமிழர்கள் தங்களுடைய வரலாற்றை, தங்களுடைய சமூக வாழ்க்கையை வந்து தொட்டு எழுதணும் அப்படின்னு வந்து விரும்புகிறோம். அதை வந்து அதை செய்யணும் அவங்க. ஏன்னா மற்ற விஷயங்களுக்காக இருக்கட்டும், ஒரு சின்ன ஒரு வரலாற்று தகவல் இருக்கும், செப்பேடுகள் இருக்கும், கல்வெட்டுகள் இருக்கும். ஆனால் இது அப்படி கிடையாது. சங்க இலக்கியத்தில் ஒரு வரி வரும், அதை வச்சு தான் எடுத்து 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 இது எப்படியா இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு கற்பனை தான்.
நீங்க சொன்னதுல 50 ஆண்டு காலமா வந்து நமக்கு தான் மறதியில வந்து நம்ம திருப்பி திருப்பி திராவிட கட்சிகளுக்கு இந்த ஓட்டு போட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு. இதை வந்து இன்னும் பறைசாற்றும் வகையில வந்து இப்போ வந்திருக்கக்கூடிய பராசக்தி திரைப்படத்துல வந்து திராவிடியன் ஐடியாலஜிஸ் அண்ட் பாலிடிக்ஸ் வந்து ரொம்ப மேல்நோக்கி பேசியிருக்காங்க. ஸோ இதை வந்து naam tamilar katchi நேரடியாக வரவேற்குதா இல்லை நேரடியாக எதிர்க்குதா?
இல்லை, இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கும் திமுகவுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். 1938 வந்து இந்திய எதிர்ப்பு மாநாடு Chennai கடற்கரையில் போடப்படுது. அதனுடைய தலைவர் சோமசுந்தர பாரதி அப்படிங்கிற ஒரு தமிழ் பார்ப்பனர்.
அவர் தலைமையில் தான் வந்து மாநாடே போடப்படுது. அதில் பேசக்கூடிய பேச்சாளர்களில் 10ல் ஒருத்தர் அழைக்கப்பட்டவர் தான் ஈவே ராமசாமி. மாநாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வரவேற்புரை பண்ணுவாங்கல்ல, அதில் வந்து கரந்தை தமிழ் சங்கத்தினுடைய தலைவராக இருந்த ஐயா உமா மகேஸ்வரன் Tamil Nadu தமிழருக்கேன்னு பேசிட்டாப்ல. இந்திய எதிர்ப்புக்கான விதை வந்து அப்பயே போடப்பட்டுருச்சு. 38ல் எந்த திராவிடர் இயக்கங்கள் இருந்தது, எந்த அரசியல் கட்சிகள் இருந்தது, எதுவும் இல்லை. பொதுவாக அடக்குமுறைக்கு எதிராக தமிழர்கள் வீறு கொண்டு எழுவாங்க. இந்தி திணிப்பு அப்படின்னா அதுக்கு எதிராக எழுந்தது தான் அந்த போராட்டம். அந்த போராட்டத்தை இவர்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. இப்போ 1965 கூட திமுகவில் இருக்கக்கூடிய மாணவர் அணியை சேர்ந்தவர்கள் வந்து வந்திருப்பாங்க, நாங்கள் வந்து முன்னின்று நடத்துகிறோம்னு சொன்னாலுமே நீ யோசிச்சு பாருங்க, இதன் பலனாக 65 போராட்டம் நடக்குது, மொழிப்போர் நடக்குது, 67 தேர்தல் நடக்குது, இவங்க வெற்றி பெற்று வந்துட்டாங்க. காமராஜரை தோற்கடித்த விருதுநகர் சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏவாக சீனிவாசன் இருந்தார். அவர் அதுக்கப்புறம் என்ன வேலை செஞ்சார்? என்ன வேலை செஞ்சார்னா, இப்போ சட்டநாதன் கமிஷன் போடுறாங்க. 71 சட்டநாதன் கமிஷன் போடுறாங்க. இந்த சட்டநாதன் கமிஷனில் விருதுநகர் எம்எல்ஏவாக அவர் வர்றாரு. வந்து இந்த பிற்படுத்தப்பட்ட நல உரிமைகளுக்கான வேலையெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது, நீங்கள் என்ன அவ்வளோ பெரிய ஆளா, யார் அவர்? அப்போ வெள்ளக்காரங்காலத்தில் ஐசிஎஸ் படித்தவர் சட்டநாதன்கிறவர். அவரை வந்து ரொம்ப கேள்விக்குள்ளாக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கம்மாவார், நாய்க்கர், ரெட்டி இவங்களுக்கெல்லாம் வந்து இடஒதுக்கீடு கொடுக்குறது வந்து நீங்கள் எதிர்க்கிறீங்க. அவர் எதிர்க்கல, 35 வெள்ளைக்காரன் போட்ட சட்டம். ஏன்னா நீங்கள் உங்களை சாதாரண நபரே வந்து நிலப்புலனோட இருக்கிறீங்க, உங்களுக்கு எதுக்கு இடஒதுக்கீடு, கல்வி சலுகைகள், வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடுன்னு கேட்குறாப்புல. அதை இவர் தெரிஞ்சுக்கிட்டு வந்து சட்டநாதனே வந்து கொஞ்சம் உங்களுக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தது அப்படி இப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாப்புல. நம்ம மொழிப்போர் பண்ணிட்டோம். மொழிப்போர் 1965 பண்ணிட்டாங்க. அதன் மூலமாக ஆட்சி அரியணைக்கு திமுக வந்துருச்சு. ஆனால் அதன் மூலமாக இந்த மொழிப்போர் எதற்காக நடத்தப்பட்டது அப்படிங்கிற கேள்விக்கான பதிலாக இந்த 50 ஆண்டு கால திராவிட ஆட்சி அமைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இல்லை. அது வெட்ட வெளிச்சமாக தெரியுது. தமிழ் வாழ்க அப்படிங்கிற ஒரு பலகை தான் எல்லா அரசு கட்டிடங்களையும் இருக்கே தவிர உண்மையிலே தமிழ் வாழுதான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதனால வந்து இது அவங்களுக்கு தெரிஞ்சது சினிமா, அவங்களுக்கு தெரிஞ்ச இந்த கலைஞர்கள், இலக்கியவாதிகள் இவங்களெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு வந்து ஒரு தப்பான கற்பிதங்களை கொண்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த இடத்த வந்து தமிழர்கள் பிடிக்கணும், தமிழர்கள் வந்து அதை செய்யணும். அதுக்கான ஒரு முயற்சியாக தான் நாங்கள் வாக்கீரா அவர்கள் எழுதிய குமரி நாவலை புதினத்தை நாங்கள் பார்க்குறோம்.
கடைசியாக ஒரு கேள்வி. அதே மாதிரி இப்போது தேசிய தலைவர் அவர்களை வந்து தாவேக்காக்காரங்க ஓப்பனாக நேரடியாக விமர்சிக்கிறத வந்து எப்படி பார்க்குறீங்க? பொது மேடைகளில், பொது இடங்களில் வந்து தவெக தரப்புலேருந்து இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை எப்படிப்பட்ட ஒரு இதுவாக பார்க்குறீங்க?
இல்லை, விஜய் அவர்கள் வந்து ஒரு தற்குறி கூட்டத்தை வந்து கட்டி வச்சிருக்கிறாருங்கிறது வந்து வெட்ட வெளிச்சமாக தெரியுது. ஏன் அப்படின்னா அவர் உண்மையிலே வந்து அகதியான மக்களுக்கு அமைதியான நாடு எவன் பாட்டு பாடினார்னு சொன்னாங்க. இப்போ வந்து அனாதிகளாக இந்த மக்களை விட்டுட்டு போயிட்டாரு, ஒரு தலைவனை இழந்த மக்களாக நம்ம இருக்கிறோம் அப்படின்லாம் பேசினாப்புல. அந்த செய்தி வந்து அவங்க தற்கொலை கூட்டத்துக்கு கடத்தப்படவே இல்லை பாருங்க, கடத்தப்படவே இல்லை. எதுக்காக அரசியல் கட்சி நடத்துகிறோம், ஏன் நடத்துகிறோம்? அவங்களோட ஒரே இலக்கு 26 தேர்தலில் வந்து naam tamilar katchi பேரெழுச்சியாக வந்து சட்டமன்றத்துக்குள்ளே போகும். சட்டமன்றத்துக்குள்ளே போனால் வந்து இந்த திராவிட அரசியலுடைய அடி வயிற்றுல கையை வச்ச மாதிரி இருக்கும். அதை தடுக்கிறதுக்காக இந்த மாதிரியான இந்த ஜிமிக்ஸ்லாம் காமிக்கிற விஷயங்கள் இருக்கும். உண்மையிலே அவர் ரசிகர்கள் மேலே அவருக்கு நம்பிக்கை இருந்தது, கொஞ்சமாவது அக்கறை இருந்தது அப்படின்னா, தலைவர் யார், நீங்கள் பேசின கொள்கை வந்து யாருக்கான கொள்கை, அவர் என்ன பேசுறாங்கிறது அவருக்கு முதல்ல புரிதல் இருக்கணும்ல. சும்மா A4 ஷீட்டை பார்த்து வாசிச்சா என்ன புரியும்? அதனால் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 26 தேர்தலோட அவர் பாட்டுக்கு போயிடுவார். ஆனால் அவருடைய ரசிகர்கள் என்ன ஆக போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. நீங்கள் சொல்கிற மாதிரி தேசிய தலைவர் வந்து ரொம்ப அவதூறாக பேசுறதுக்கு வந்து பின்விளைவுகள் ரொம்ப கடுமையாக இருக்கும். ஏன்னா நடிகர் விஜய் அவருடைய திரை வாழ்க்கையை மட்டும் பணையம் வைக்கல, அவருடைய பொது வாழ்க்கையும் சேர்த்து இதில் பணையம் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் பின்விளைவுகள் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். 26 இதுக்கு நீங்கள் அவர் மன்னிப்பு கேட்கல, நடிகர் விஜய் வந்து இதுக்கு மன்னிப்பு கேட்கல, எல்லாம் அந்த நபர் மேலே உரிய நடவடிக்கை எடுக்கல, கட்சியை விட்டு நீக்கல அப்படின்னா பின் விளைவுகள் அவருக்கு மிக பயங்கரமாக இருக்கும்.
நன்றி.
நன்றி.